இந்த வருடம் வேர்ல்டு கப் ஆரம்பிக்கும் போதே சவுத் ஆப்பிரிக்கா பிரதமர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நிபந்தனை விதிச்சிருக்காரு. இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நீங்கள் வின் பண்ணலைன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷமாக பேச்சுவார்த்தை அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட்லேருந்து பேன் பண்ணிடலாம். ஏன்னா வேறு ஸ்போர்ட்ஸுக்கு அந்த நாட்டு இளம் ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு திரும்பிட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த நாட்டு ஃபேன்ஸ் ஓகேவா, கிரிக்கெட் மேலே அவங்களுக்கு நாட்டம் குறைஞ்சிருச்சுங்க. அதற்கு காரணம் என்னென்னா இவங்க முப்பத்தி ரெண்டு வருடமாக கிரிக்கெட்குள்ளே வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. திறமையான பிளேயர்கள் தான். ஆனால் ஒரு வேர்ல்டு கப் வின் பண்ணல, ஒரு ரன்ல தோற்று போயிடறாங்க, இல்லை மழை வந்து இவங்களை தோக்கடிச்சிரும். இந்த வட்டம் கூட பார்த்துருப்பீங்க, இந்தியா அணிக்கு எதிராக T twenty world cup fight பண்ணாங்க. இருபத்தி மூணு பந்தில் இருபத்தஞ்சு ரன் அடிக்கணும். டாப் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க, கிளாசன் அண்ட் டேவிட் மில்லர். ஆனாலும் வின் பண்ண முடியலை. இதனால தான் அந்த நாட்டு ஃபேன்ஸ் இது இவங்களுக்கு இது தாண்டா வாடி வாழையடி வாழையாக வந்துட்டு தோத்துக்கிட்டே இருப்பானுங்க. மிகப்பெரிய தொடர் வின் பண்ணலைன்னா அந்த நாட்டை மதிக்க மாட்டாங்க, அந்த டீமையே மதிக்க மாட்டாங்க ஓகேவா. இதனால் வந்துட்டு இவங்களுக்கு இருந்த கடைசி ஹோப்பே என்னன்னா, நீங்கள் T twenty world cup win பண்ணுங்க, நம்ம அதுக்கப்புறம் கிரிக்கெட்டை மேம்படுத்தலாம். அதாவது ஒரு கிரிக்கெட் மேம்படணும்னா அந்த நாட்டு பிரதமர் வந்துட்டு மிகப்பெரிய மணி சென்ட் பண்ணணும், அப்போதாங்க கிரிக்கெட் வளரும். இப்போ இந்தியாவில் கிரிக்கெட் வளர்ந்துருக்குன்னா மிகப்பெரிய மணி கிரிக்கெட்டுக்கு சென்ட் பண்ணுறாங்க. நூற்றி இருபத்தஞ்சு கோடி இந்தியா ஜெயிச்சது கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் பாருங்கள், அப்போ கிரிக்கெட்டில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்கன்னு இதுலேயே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த நிலையில் அதாவது சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் அனைவருமே தோத்தவனையே தொய்வடைந்துட்டாங்க, முகமெல்லாம் தொங்க போட்டாங்க. ஏன்னா டீகாக் ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிட்டாருங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. மேலும் இந்த தோல்வியை தாங்க முடியாமல் விரக்தியில் கிளாசனு, மார்கிராம் இவங்கெல்லாம் வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிட்டு இந்த பிரான்சஸி கேம் இருக்கு இல்லையா, வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் மாதிரி அந்த பாதைக்கு பயணம் செஞ்சிடலாம். ஏன்னா அவ்வளோதாங்க கிரிக்கெட் வந்துட்டு அந்த நாட்டில் மிகப்பெரிய லெவலில் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதாவது இதெல்லாம் புரிஞ்சு ரோஹித் சர்மா அண்ட் இந்திய டீம் பிளேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள தட்டி கொடுத்து, நீங்கள் ஃபைனல் வந்து மிகப்பெரிய லெவலில் டஃப் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கும் இந்த வேர்ல்டு கப் தகுதியானதான்னு ரெண்டு டீம் ஷேர் பண்ணி தட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் ஜில்லானாங்கன்னு வைங்களேன். ஆனாலும் அந்த நாட்டு பிரதமர் வந்துட்டு ஏ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தான் சொல்லணும். இல்லை, இவங்களுக்கு இதுதான் வா வாழையடி வாழையாக இருக்குது, வேற ஸ்போர்ட்ஸில் கவனம் செலுத்தி நம்ம ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிரிக்கெட்டை வந்துட்டு ஒரு மூன்றாவது கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம், விளையாண்டா விளையாடட்டும், அதாவது இதற்கு ஒரு மிகப்பெரிய மணி சென்ட் பண்ண வேணான்னு அந்த நாட்டு பிரதமர் நினைச்சிருக்காங்களாமா. இந்த நிலையில் அந்த கிரிக்கெட்டே அழிஞ்சிரும். ஏன்னா அந்த நாட்டு ஃபேன்ஸ் அனைவருமே வந்துட்டு வேற ஸ்போர்ட்ஸுக்கு திரும்பிட்டாங்களாமா. ஃபுட்பாலு, ஃபேஸ்பால், வாலிபால் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு திரும்பினதுனால இனிமேல் சவுத் ஆப்பிரிக்காவில் கிரிக்கெட் எதிர்கால கிரிக்கெட் வந்துட்டு கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜெயிச்சாலும் பிசிசிஐ என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா ஆல்ரெடி நூற்றி இருபத்தஞ்சு கோடி இந்திய டீமுக்கு கொடுத்துட்டாங்க ஜெயிச்ச பிரைஸ் ஓகேவா. மேலும் இந்திய அணிக்கு வந்துட்டு ஐசிசி இருபது கோடி கொடுத்தாங்க இல்லையா வெற்றி தொகையா, அந்த தொகையை வந்துட்டு அந்த நாட்டு கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்கள் நாடு தான் கிரிக்கெட்டில் வந்துட்டு ஒரு வல்லமையான நாடு, நீங்கள் வந்துட்டு தொய்வு அடைஞ்சிடக்கூடாது வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி, இந்த தொகையை வச்சுக்கோங்க, கிரிக்கெட்டை மேம்படுத்துங்க. அதாவது சீனியர் பிளேயர்கள்லாம் வந்துட்டு ஓய்வு எடுத்துட வேணாம், ஒரு திறமையான பிளேயரை உருவாக்குங்க. ஏன்னா உங்கள் நாட்டில் இருந்து ஐபிஎல்ல பாதி வீரர்கள் வந்துட்டு இங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நம்பர் ஒன் திறமையான பிளேயர் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு கிரிக்கெட்டில் அழிந்து விடக்கூடாது என்று எவனுமே பண்ண மாட்டாங்க. பிசிசிஐ வந்துட்டு ஜெயிச்ச இருபது கோடி அப்படியே வந்துட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவோட இந்த உதவி அந்த நாட்டுக்கு, சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த நாட்டு பிரசிடென்ட்டும் ஓகே, அதாவது கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு முதன்மையாக சென்ட் பண்ணலான்னு முன்னுக்கு வந்திருக்காருங்க. மேலும் இந்தியாவோட இந்த செயல் கண்டு David Miller, Klaasen and same time South Africa all வீரர்கள் டிவிலியர்ஸ் உள்பட இந்திய டீமுக்கு, இந்திய நிர்வாகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த செய்தி தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக போய் கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறனும், திறமை வந்துட்டு அழிந்துடக்கூடாது. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் தான் ஆளுமையான கிரிக்கெட் பிளேயர்கள் இருக்காங்க. இதை புரிஞ்சு தான் அந்த டீம் அழிந்து விடக்கூடாது என்று. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் காணாமே போயிட்டாங்க, அந்த மாதிரி போய்விடக்கூடாது என்று தான் இருபது கோடியை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த குணம் வராதுங்க அவ்வளோ சீக்கிரத்தில், ஆனால் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.